அடுத்தது மெம்பர் கமிட்மெண்ட். குரோர்பதி கிளப் ஏன் நம்ம சேரணும்? குரோர்பதி கிளப்புக்கும் மற்ற சிஸ்டத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இலவச வாழ்நாள் உறுப்பினர் நம்ம இதுல ஆகிறோம். இலவச வாழ்நாள் உறுப்பினர் இதுல நமக்கு ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். அதனால நமக்கு எப்பவுமே இந்த ரினிவல் சார்ஜ், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இது போன்ற எந்த விதமான அமைப்புகளும் இங்க கிடையாது. இந்தியாவிலேயே முதல் நீண்ட காலம் பயணிக்கக்கூடிய நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு long auto filling helping platform தான் குரோர்பதி கிளப். எம்எல்எம் என்று சொல்லக்கூடிய மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அமைப்பு இந்த சிஸ்டத்துல கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம டீம் ஒர்க் அப்படின்ற நம்ம அந்த ஒர்க்கை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இரண்டின் மடங்குகளாக எட்டு சுற்றுகள்ல ஆட்டோ ஃபில்லிங் வருமானம் நமக்கு கிடைக்குது. நூறு சதவீதம் peer to peer online helping platform. Which means என்ன அப்படின்னா, நூறு சதவீதம் பீப்புள் டு பீப்புள் பணம் உதவி யார் அனுப்புறாங்களோ அவர்களையும், பண உதவி ஆல்ரெடி அனுப்பிச்சிட்டு வெயிட் பண்றவங்க, சீனியாரிட்டி வெயிட் பண்ற அந்த பர்டிகுலர் நபரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலமாக தான் நம்மளுடைய குரோர்பதி சிஸ்டம் இயங்குகிறது. அதனால சோ இங்க ஏமாற்றக்கூடியவர்களோ அல்லது ஏமாற்றக்கூடிய மனநிலையில் உள்ளவர்களோ யாருமே கிடையாது. எல்லாருமே உதவி கொடுத்து உதவி பெறக்கூடிய ஒரே உன்னத மனப்பக்குவத்துல தான் இருக்காங்க. அதனால இப்படிப்பட்ட அந்த குரோர்பதி சிஸ்டத்துல தாராளமாக இணைந்து நாம் அனைவருமே நம்பிக்கையோடு பயன் பயன்பெறலாம், நம்பிக்கையோடு பயணிக்கலாம். சோ அதனால இங்க எந்த வித பேனிக்கும் நீங்க ஆக வேண்டாம். அடுத்தது பூஸ்ட் அப் ஸ்கீம். இந்த பூஸ்ட் அப் ஸ்கீம் பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். பூஸ்ட் அப் ஸ்கீம் என்றால் என்னன்றத மட்டும் நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஆல்ரெடி இந்த சிஸ்டத்துல மூதாதையர்களாக கருதப்படக்கூடிய சீனியர்ஸ் அவங்க எல்லாம் முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, அதிலிருந்து நான்காம் நிலை கூட கடந்திருப்பார்கள். அவர்கள் எல்லாம் இப்படி மூன்றாம் மற்றும் நான்காம் நிலை எல்லாம் கடந்த நம்மளுடைய நண்பர்கள், இந்த குரோர்பதி உறவுகள், அவர்கள் வாங்கிய அந்த உதவி தொகையிலிருந்து, லெவல் இன்கம்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட உதவி தொகையை வந்து டொனேட் பண்றதுக்கு மூலியமா பூஸ்டப் பண்ணி ஆல்ரெடி நமக்கெல்லாம் உதவி செஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் லெவலுக்கு வெயிட் பண்ணிருக்கக்கூடிய நண்பர்களை சப்போர்ட் பண்ணி பூஸ்டப் பண்ணி அவர்களையும் அடுத்த நிலைக்கு கொண்டு வருவதன் மூலமாக நம்ம வந்து பூஸ்டப் ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம். இந்த பூஸ்டப் ஸ்கீம் மூலமா ஃபர்ஸ்ட் லெவலுக்கு வெயிட் பண்ணி இருக்கக்கூடிய நண்பர்களை எல்லாம் பூஸ்டப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஆல்ரெடி சீனியராக கருதப்படக்கூடிய நண்பர்கள் மூன்றாம் மற்றும் நான்காம் நிலையில கடந்தவர்கள் எல்லாம் பூஸ்டப் ஐடி மூலியமா ஃபர்ஸ்ட் லெவல் வெயிட் பண்றவங்களை சப்போர்ட் பண்ணி அவர்களையும் தங்களோடவே இணைத்து தங்களோடவே முழு முயற்சியில வந்து பயணிப்பதற்கு இந்த பூஸ்டப் ஸ்கீம் வந்து நமக்கு எம்டி சார் வடிவமைத்து கொடுத்திருக்காரு. இன்னும் அது புழக்கத்துக்கு வரல, அதுக்கான அப்டேஷன் தான் போயிட்டு இருக்கு. சோ அதுதான் இந்த பூஸ்டப் ஸ்கீம். இது மூலயமா நம்மளுடைய சிஸ்டத்துல இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய அனைவருக்குமே வெகு விரைவில் கணிசமான அளவுல நம்மளுடைய லெவல் இன்கம் வேக வேகமா மூவ் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது. சோ அதுதான் நமக்கு இந்த பூஸ்டப் ஸ்கீம் அப்படின்னு இந்த அடிஷ்னலான குரோர்பதி கிளப்ல உள்ள ஒரு ஸ்கீம். தென் என்னென்ன டூல்ஸ் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாச்சும் தேசியமயமாக்கப்பட்ட ஒரு வங்கி கணக்கு இருக்க வேண்டும், பேன் கார்டு, ஆதார் கார்டு இருக்க வேண்டும், டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் வந்து கம்யூனிகேஷன் பர்பஸ்க்கு நமக்கு இருக்கணும். ஸோ டெலிகிராம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்லைன் மீட்டிங் எட்டு மணிக்கு நடக்கக்கூடிய பிளான் பிரசன்டேஷன் மீட்டிங், ஒன்பது மணிக்கு நடக்கக்கூடிய Asokan sir and Balakrishnan sir நடத்தக்கூடிய கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டுக்கும் மேலாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி, காலை அதிகாலை ஐந்து மணிக்கு நடக்கக்கூடிய morning star meeting, motivational speech, அது மட்டும் இல்லாமல் பகல் பன்னிரண்டு மணிக்கு நடக்கக்கூடிய மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சி, இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் தொகுத்து வழங்குவதற்கு நமக்கு டெலிகிராம் ரொம்ப இன்றியமையாததாக இருக்கும். அண்ட் வாட்ஸ்அப் என்பது கம்யூனிகேஷன் பர்பஸ்க்கு நமக்கு வாட்ஸ்அப்போட மிகச்சிறந்த ஒரு செயலி இருக்க முடியாது. ஸோ அதனால உடனுக்குடன் எல்லா மெசேஜஸுமே நம்ம ஃபார்வர்ட் பண்றதுக்கும் சரி, அனைத்து மெசேஜ்களும் நம்ம குரூப் மெசேஜை ஃபாலோ பண்றதுக்கு, அதை வந்து நம்ம தெரிந்து நம்ம மற்ற நம்மளுடைய டீம் மெம்பர்ஸை கைட் பண்றதுக்கு இந்த வாட்ஸ்அப் ரொம்ப இன்றியமையாததாக கருதப்படுகிறது. அடுத்தது ஜிபே, போன்பே. ஜிபே, போன்பே கட்டாயமாக இருக்க வேண்டும். ஜிபே, போன்பே இல்லாத எந்த ஒரு நபரையுமே இந்த சிஸ்டத்தில் இணைத்து விடக்கூடாது. அப்படி இணைச்சிட்டோம் அப்படின்னா அவங்கள அவங்களுக்கு இந்த சிஸ்டம் மூலியமா எந்தவித பெனிஃபிட்டுமே அவங்களால அடைய முடியாது. அதனால நீங்க எந்த ஒரு புதிய நபரை இணைச்சாலும் அவருக்கு ஃபர்ஸ்ட் ஜிபே, போன்பே ஆக்டிவா இருக்கா, பண உதவி அனுப்பும் போது அது அவருக்கு சென்றடைகிறதா, அதே மாதிரி அவருடைய மொபைல்ல இருந்து அந்த ஜிபே அல்லது போன்பே செயலியிலிருந்து பண உதவி நமக்கு வருதா என்பதை முதல்ல செக் பண்ணிக்கங்க தரவா. அதை செக் பண்ணிட்டு அப்படியெல்லாம் இங்கிருந்து உதவி போகிறது, அங்கிருந்து உதவி வருகிறது அப்படின்றத நீங்க கன்ஃபார்ம் பண்ண பிறகுதான் அந்த ஒரு புதிய நபரை நீங்க ஜிபே, போன்பே இருக்கும் பட்சத்தில், அவருக்கு பதினெட்டு வயது நிரம்பி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவர்களை அனைவருமே இந்த குரோர்பதி சிஸ்டத்துல இணைத்து நம்ம அனைவருமே அவங்கள பயன்பெற செய்யலாம்.